Chuchu T V police.
வணக்கம் பயணிகளே, உங்களை இந்த லண்டனுக்கு வரவேற்கிறேன். நீங்க இந்த பஸ்ல இருந்தபடியே நிறைய அழகழகான இடங்களை சந்தோஷமா பார்க்க போறீங்க. எனோமஸ் வீல பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு லண்டன் ஐன்னு இன்னொரு பேரும் இருக்கு. அங்க கிளாக் டவர் இருக்கு பாருங்க. இதோட பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.
எனக்கு தெரியும், அது பேரு பிக் பென்.
சரியா சொல்லணும்னா அந்த கிளாக் டவரோட பேரு எலிசபெத் டவர். பிக் பென்ன்றது அந்த கிளாக்குள்ள இருக்கிற ஒரு பெல்லோட பேரு.
அந்த குட்டி பையன் சொன்னதுதான் சரி. இந்தாங்க உங்களோட பரிசு. நீங்களும் உங்களோட நண்பர்களும் இந்த இன்விடேஷன் மூலியமா லண்டன் மாளிகையில இருக்கிற மகாராணிய சந்திக்க முடியும். நல்லா சந்தோஷமா இருங்க பசங்களா.
ரொம்ப நன்றி. பாய்.
இது ஒரு நாலு பேர் கொண்ட திருட்டு கும்பல். அது கில்லி, சில்லி, ஜானி அப்புறம் கானி. இவங்க எப்பவும் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஹலோ, இங்க பாருங்க. இந்த போனை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லித்தர முடியுமா?
கண்டிப்பா.
ஹாய், நான் தான் மகாராணி லூசி பெட்ஸ். உங்களை மாளிகைக்கு வரவேற்கிறேன்.
ஹாய் மகாராணி. ஆ, ஏதோ ஒரு வெளிச்சம் மட்டும் என் கண்ணெல்லாம் கூசுது.
ஓ, ஒருவேளை இந்த கிரீடத்தால இருக்கலாம். நான் இத கழட்டி ஓரமா வச்சிடுறேன்.
வாங்க செல்ல குட்டிங்களா.
பப்பி, என்னாச்சு? ஆ, என்னோட கிரீடம் எங்க போச்சு? அட கடவுளே, யாரோ என் கிரீடத்தை திருடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போலீஸ்க்கு கால் பண்றது தான் நல்லது.
ஹாய் மகாராணி, இங்க ஏதாவது பிரச்சனையா?
யாரோ என் கிரீடத்தை திருடிட்டாங்க சீஃப். அது காணாம போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல தான் வச்சிருந்தேன்.
இந்த மாளிகையோட சுவர் எல்லாமே ரொம்ப உயரமானது. இதை தாண்டி யாராலையும் உள்ள வர முடியாது.
நம்ம வெளியே போயிட்டு எதுக்கும் செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
இவங்க உள்ள என்ன பண்றாங்க? ஆ,
என்னாச்சு கண்டக்டர்? என்னாச்சு டிரைவர்? உங்களை யாரு உள்ள அடைச்சு வச்சா?
எங்க பஸ்ல வந்த நாலு பேர் தான் இப்படி பண்ணாங்க. அவங்க எங்க பஸ்ஸையும் திருடிட்டு போயிட்டாங்க.
இவங்க தான் அந்த நாலு பேரா?
ஆமா.
கவலைப்படாதீங்க குழந்தைகளா, London மிகப்பெரிய நகரமா இருக்கலாம். ஆனா நாங்க அந்த திருடர்களை கண்டுபிடிச்சு கிரீடத்தை திரும்ப கொண்டு வரோம்.
சீஃப், நாங்க அந்த திருடங்களை பார்த்துட்டோம். அவங்க அந்த பஸ் எடுத்துக்கிட்டு பிரிட்ஜ் வழியா போயிட்டு இருக்காங்க.
ஆஹா, ரொம்ப நன்றி ஆபீசர். ம் ஆபீசர், இதுக்கு மேல அந்த திருடர்கள் எங்கேயும் தப்பிச்சு போகாம தடுக்கணும்.
சரிங்க சீஃப். பிரிட்ஜ் கண்ட்ரோல், நீங்க எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார்.
இந்த பாலம் ஓபன் ஆயிடுச்சு. நாம இனிமே தப்பிச்சு போக முடியாது.
வாங்க குதிக்கலாம்.
ம்
வாங்க நம்மளும் குதிக்கலாம்.
ம்
இது எப்படி இருக்கு?
உங்களை ஆச்சரியப்படுத்த நாங்களும் வந்துட்டோம்.
உங்க கிரீடத்தை மீட்டுட்டு வந்துட்டோம் மகாராணி.
ரொம்ப நன்றி chuchu TV police.
தயவு செஞ்சு இனிமே நீங்க எதை பத்திரமா பாத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த லண்டன் முழுக்க நாங்க மறுபடியும் சுத்த வேண்டியதா போயிடும்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இப்ப அதுதான் நடக்க போகுது. இந்த தடவை நீங்க கிரீடத்தையும் திருடர்களையும் தேடி அலைய தேவையில்ல.
ஆ?
நீங்க Royal கேரேஜ்ல அரசு மரியாதையோட போக போறீங்க. இது என்னோட கிரீடத்தை கண்டுபிடிச்சதுக்காக நான் கொடுக்கிற சிறப்பு பரிசு.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.